வணக்கங்க. இன்றைக்கி SIVI'N'SUVAIயில் மாங்காய் சட்னி எப்படி செய்கிறதுனும் மாங்காய் ரசம் எப்படி செய்கிறதுனும் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பச்சை மாங்காய் 1, நல்லெண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் 5, காய்ந்த மிளகாய் 2, பச்சை மிளகாய் 2, தேங்காய் அரை கப், கருவேப்பிலை சிறிதளவு, இஞ்சி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. ஒரு பழுக்காத பச்சை மாங்காய் எடுத்துக்குங்க. தேவையில்லாத நுனிப்பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க. அதன் விதைப்பகுதியை விட்டுவிட்டு சதைப்பகுதியை எல்லா முழு மாங்காயிலையும் எல்லா சதைப்பகுதிகளையும் எடுத்து சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நறுக்கிய மாங்காய் துண்டுகளை 1 கப் அளவு சேர்த்துக்குங்க. அது கூட அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 2 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு சிறு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்குங்க. 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு சிறிது கருவேப்பிலை சேர்த்து மூடி வச்சுக்குங்க. மூடி வச்சு கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்குங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதன் ஓரங்களையெல்லாம் கரெக்டாக வலிச்சு விட்டுட்டு, ஏன்னா நல்லா அரைப்படாமல் இருக்கிறதுனால ஓரங்களையெல்லாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சு ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சா அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. சுவையான மாங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, ஒரு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சேர்த்துடலாம். இப்போ மாங்காய் சீசனுங்க. இந்த சுவையான மாங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டு உங்கள் கமெண்ட்டாக சொல்லுங்கள். மாங்காய் ரசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாங்க. பச்சை மாங்காய் 1, துவரம்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், கடலை எண்ணெய் 1 டீஸ்பூன், நெய் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 2 டீஸ்பூன், பூண்டு 7 பல், காய்ந்த மிளகாய் 3, நன்கு பழுத்த தக்காளி 1, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி இலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, கறிவேப்பிலை சிறிதளவு. ஒரு பச்சை மாங்காயை எடுத்து இந்த அளவுக்கு ரஃப்பாக கட் பண்ணி முழு மாங்காயும் வச்சுக்குங்க. மாங்காய் ரசம் 4 to 5 பேர் சாப்பிட்லாம். ஒரு இடிகல்ல எடுத்துக்குங்க. இடிகல்லில் ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட பூண்டை சேர்த்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 3 முறை கழுவி எடுத்து வச்சுக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பருப்பு வேகிறதுக்காக எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு வெயிட் போட்டு விட்டுருங்க. அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் எடுத்து வச்சுருங்க. உங்கள் குக்கரில் பருப்பு குழைய வேகிறதுக்கு எத்தனை விசில் வேண்டுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து மூடியை திறந்துட்டு பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு வெந்து வரணும். நல்லா குழைய வேகணும். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் 400 ml தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணீர் சூடானதும் நறுக்கி வச்ச மாங்காய் துண்டுகளையெல்லாம் சேர்த்துருங்க. மாங்காய் துண்டுகள் சேர்த்த பிறகு அது கூட 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு நல்லா 10 நிமிஷம் மாங்காய் குழையிற அளவுக்கு வேக விடுங்க. 10 நிமிடம் கழித்து மூடியை திறந்து விட்டுருங்க. காய்கள் நன்றாக வெந்த பிறகு அடுப்பை அணைச்சிருங்க. அடுப்பை அணைச்சிட்டு 10 நிமிஷம் ஆற விட்டுருங்க. நல்லா ஆறி வந்த பிறகு நல்லா கைகளால் நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துருங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் 10 நிமிஷம் நல்லா கைகளால் கரைச்சி விடுங்க. எடுத்து வச்ச மாம்பழத்தோலில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கைகளால் கரைச்சி விட்டுட்டு மாம்பழ கலவையில் சேர்த்துருங்க. கரைச்சி எடுத்த பிறகு சிறிது கொத்தமல்லியில் இடித்து வச்ச ஜீரகம் மிளகு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூட ரசத்துக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா கைகளாலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கொத்தமல்லியில் சீரகம் மிளகெல்லாம் நல்லா கலந்து வரணும். ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு புளிப்பு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்குங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி இல்லை ஒரு பாத்திரம் வச்சுக்குங்க. வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த பிறகு 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா மெல்ட்டாகி வந்த பிறகு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கிள்ளி வச்ச 2 காய்ந்த மிளகாய், சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிடுங்க. தாளிச்சிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரைச்சி வச்ச மாங்காய் ரசக்கரை கலவையை அதில் சேர்த்துருங்க. மாங்காய் ரசக்கலவை முழுவதும் சேர்த்த பிறகு நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு விடுங்க. மாங்காய் ரசம் எந்த ரசமும் கொதிக்க விடக்கூடாது. நுரைச்சி வந்தோடனையும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ரசத்தை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். மாங்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் எடுத்து வச்சு பரிமாறி சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?